இது வந்து அவங்க கெட்ட நேரமோ இல்லை எங்கள் கெட்ட நேரமோ தெரியல, நாங்கள் வந்து தனியாக போட்டு, ஏன்னா பாப்பாவும் இருக்காங்க, அவளும் வந்து தனியாக போக மாட்டேன்ட்டு அவளும் அழுதுட்டு இருக்கா. எனக்கும் வந்து அழுகையாக தான் இருக்குது, மனசே கஷ்டமாக இருக்குது. ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க?
ஹலோ ஹாய் friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க?
இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் யாருன்னா புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
அப்பதான் நாங்கள் போகிற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வரும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நானும் மாமா ஸ்ரீவனி பாப்பா ப்ளஸ் அம்மா நாங்கள் 4 பேரும் எங்கே போறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம குணான் ஆட்டோவில் தான் போகிறோம். அது மட்டும் இல்லை, எங்க போறோம் மெயினான்னு பாத்தீங்கன்னா, நாங்க வந்து பாத்தீங்கன்னா வீடு கட்ட போறோங்க தனியா.
ஹாய்.
நாங்க வந்து தனி குடுத்தனம் போக போறோம், வீடு கட்ட போறோம். அதனால வந்து என்னடா அக்கா சிரிச்சுக்கினே சொல்றாங்க தனியா.
இரு இரு இரு, நான் சொல்றேன்.
நீ சொல்றியா? ஆ சரி.
ஆ ஆ நானா சொல்லு.
என்ன இது அக்கா சிரிச்சுக்கினே சொல்றாங்க நீங்க நினைக்கலாம். உண்மையாலுமே வந்து நாங்க தனியா வீடு போக போறோங்க. அதுக்கு வந்து நாங்க வந்து இப்ப சாமான் வாங்க தான் போறோம். அது வீடு கட்டுறதுக்கான தேவையான சாமான் தான் வாங்க போறோம். சரி வாங்க, என்னென்ன சாமான் வாங்குறோம்னு பாக்கலாம் வாங்க.
அப்புறம் வந்து எல்லாருமே வந்து சொல்லுவீங்க, என்னக்கா திடீர்னு வீடு கட்ட போறீங்க அப்படின்ட்டு.
மாடி வீடுலாம் கட்டலங்க, ஏதோ எங்களால முடிஞ்சது ஒரு ஓட்டு வீடோ ஓலை வீடோ தான் கட்ட போறோம்.
எங்களால முடிஞ்சது சின்னது. ஆமா, சின்னதா ஸ்ரீவாணிக்காகவும் சரி எங்களுக்காகவும் சின்னதா ஒரு வீடு கட்டலான்னு இருக்கோம்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், கிளம்பிட்டோம் நாங்க. நானும் ஸ்ரீவாணி பாப்பா அம்மா தான். அம்மா வெளியே இருக்காங்க. வந்துட்டோன்னே நானும் ஸ்ரீவாணி பாப்பா அம்மா 4 பேரும் வந்து கிளம்பிடுறோம். மாமா 4 பேரும்.
சிவானி போலாமா?
நானும் கொஞ்சம் சோகமாவும் இருக்குங்க எங்களுக்கு, ஏன்னா தனியா வீடு கட்ட போறதுனால கொஞ்சம் மனசு கஷ்டமாவும் இருக்கு. இருந்தாலும் இந்த டைம்ல வந்து நாங்க எடுத்த முடிவு கரெக்டுன்னு எங்களுக்கு தோணுது, அதனாலதான் நாங்க செய்யறோம். ஓகேவா நானா? என்ன நான் சிரிக்கிறேன்? சிரிக்கூடாது, மனசை தளர விடாத, நான் இருக்கேன், நீ கவலைப்படாத.
என்ன ஐயே, நீ இருக்கிறது தானே பெரிய.
ஏய் நல்லா சொல்லக்கூடாது. சரி வாங்க போலாம். அம்மா அம்மா
வரமா.
சீக்கிரம் வாங்க, டைம் ஆயிடுச்சு.
ஓகே.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீடு கட்டுறதுக்கு தேவையான சாமான்கள், அதாவது மெட்டீரியல்லாம் வாங்க வந்திருக்கோம். ஏன்னா வந்து இங்கே தான் வந்து ஓடு அதெல்லாம் விற்கிதுங்க. அதனால வந்து பாருங்க ஃபுல்லாக இரும்பு பழுப்பு எல்லாமே இங்கே தான் வந்து வாங்க வந்திருக்கோம் நம்ம. இதில் என்ன ஒன்று பார்த்தீங்கன்னா பட்ஜெட் எடுத்துன்னு வந்திருக்கோம். அது கம்மியாக போதா இல்லை அதிகமாக போதான்னு தெரியல. ஏன்னா வந்து கம்மி லெவலில் போகும், அது கொஞ்சம் அதிகமான லெவலில் தான் போகும். இங்கே வந்து பழுப்புங்க அதெல்லாம் இருக்குது. இன்னொரு இடத்துல தான் போய் ஷீட் எடுக்கணும் நம்ம. அதனால சரி வாங்க போய் பார்த்துக்கலாம், என்னென்ன மெட்டீரியல் நம்ம எடுக்க போகிறோம், என்னென்ன மெட்டீரியல் வாங்க போகிறோம்னு பார்க்கலாம் வாங்க. ஏன்னா மாமா பாருங்க எங்கே ஆட்டோவில் உக்காந்துட்டு இருக்காரு பாருங்க.
வாங்கிட்டியா?
ஃப்ரெண்ட்ஸ் வந்து இங்கே தான் வந்து மெட்டீரியல்லாம் நாங்கள் எடுத்துகிட்டு இருக்கோம். அது வந்து பார்த்தீங்கன்னா பழுப்பு, ஏன்னா 4 சைடு கொடுக்கறதுக்கு, அதுக்கப்புறம் மேலே ஷீட் போடுறதுக்கு இந்த பழுப்பு, இந்த ரவுண்டு பழுப்பு கொடுத்துருக்காங்க. பாருங்க, வாங்கி எடை போட்டுட்டு இருக்கோம். அது எத்தனை கிலோண்ணா இருக்கு? 571. அது ரேட் பார்த்துட்டு இருக்காங்க. இன்னும் ஷீட்லாம் வாங்கினாங்க பாருங்க, ஷீட்டு மேலே இருக்கு, ஷீட் வாங்கணும். என்னதுமா? ஸ்ரீவாணி ஷீட் ஷீட்டு அங்கே இங்கே சொல்லுங்க.
சீட்டே சொல்லு. சீட்டு ஷீட்டு. ஆ சி இங்க மாமா.
வீடு கட்ட போறோமா? நம்ம தனியா போறோமா?
ம். ஓடு அந்த ஓடு.
இந்த மாதிரி எங்களை தனியா அனுப்புறீங்களா? நியாயமா?
ஏன் நாயா?
என்ன ஏன் நியாயம்னா?
ஆ போய் பார்த்தாதான் தெரியும்.
போய் பார்த்தாவா?
ஆமா,
போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு தெரிய போகுது. நாங்க போனாதான் எங்களோட கஷ்டம் உங்களுக்கு என்னன்னு தெரிய போகுது.
எங்களை விட்டு போறது உங்களுக்கு என்ன கஷ்டம்னு உங்களுக்கு தெரியும்.
சரி பார்க்கலாம்.
பாக்கு
நாங்க எங்க வீடு கட்டுறோம் எங்க போறோம்னு பாருங்க.
எங்களை விட்டு போறது உங்களுக்கு எவ்வளவு கஷ்டம்னு நீங்க தான் பார்க்கணும். ஆ
லலி என்ன சொன்னாங்க?
பில்லு கொடுத்துருக்காங்கப்பா, பில்லு கொடுத்துருக்காங்க.
எவ்வளோவா?
இந்தாங்க பாருங்க நீங்களே எவ்வளோன்ட்டு.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பில்லு குத்துக்கிறாங்க. 7391 ரூபா. 7400 ரூபாய்க்கு 9 ரூபாய் கம்மி. சரி பாரு, இந்தா. ஓகேல்ல, உனக்கு நல்லா இருக்குல்ல?
கம்மி பண்ணணும்ல, இவ்வளோ ரேட்டு இதே சொன்னா எப்படி?
சரி கேளு கேட்டு.
நம்ம பட்ஜெட் கம்மியா போ, இன்னும் செலவு இருக்குல்ல, கூலி கொடுக்கணும், இன்னும் கட்டுறவங்களுக்கு கூலி கொடுக்கணும். இப்போ வண்டிக்கு அண்ணுக்கு வண்டிக்கு ஏன்னா கூலி கொடுக்கணுங்க, கூலி கொடுக்கணும். அதுக்கப்புறம் அவங்க வருவாங்க, அவங்க எவ்வளோ நேரம் செய்வாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. ஒரு நாள் ஆகுமோ 2 நாள் ஆகுமோன்னு கூட நம்மளுக்கு தெரியாது.
ஆமாம்,
அதனால இங்க பாருங்க சீட்டு கொடுத்துருக்காங்க, இவ்வளோ சாமான் ஆகும்ன்ட்டு. சரி வாங்கிட்டு போகலாம் வாங்க, மொத்தமாக எவ்வளோன்னு கேட்டு கம்மி பண்ணி கேட்டு வாங்கிட்டு போகலாம்.
மொத்தம் 7000. ஆ சரி சரி, கம்மி பண்ணி கேட்க சொல்லு, கேட்டு சொன்னேன்.
ம் ஆ இல்லை இல்லை நீங்கள்
புதுசாக பாரு, கட்டுற சூப்பரா. போதுமான தள்ளுமா? போதுமா? ம், கட்டுங்க. போதும் போதுங்க, கயிறு கட்டுங்க. எங்க கட்டுங்க? இந்த கட்டுங்க கட்டுங்க. கம்பி அந்த அடி.
கட்டிட்டா கூட அவர் அந்த மூலையில தள்ளிடுவோம், நீங்க இப்படிதான் உட்காருவீங்க, அவருக்கு எதுவுமே ஆகாது.
என்னை வந்து அவங்க உட்காந்துருக்காரு.
என் பொறுப்பு அது, சரியா? நீங்க இங்க வந்து உட்காந்து போலாம். இங்கே
போலாம் போலாம் போலாம். அப்படியே ஓரம் கட்டிட்டு பார்த்துட்டு பொறுமையா போலாம்.
போகலாம். ஒரு 10 நிமிஷம் விளையாண்டா கூட போதும். ஏத்திட்டு இருக்காங்க பழுப்பொண்டி இப்போ ஏத்திட்டு இருக்கோம். அண்ணா கட்டிட்டு இருக்காங்க. இன்னும் வந்து ஷீட் ஏத்தல. அதுக்குள்ள வந்து பக்கத்துல பார்க் இருக்குங்க. ஸ்ரீவாணி அதுக்கு தான் அழுதுட்டு இருக்கா. பார்க்குக்கு போகணும்னு அழுதுட்டு இருக்கா. பார்க்குக்கு போகணுமா? பார்க்குக்கு போகணுமா?
சொல்றதே கேட்கணும்.
இல்லைண்ணா,
முன்னாடி போனா முன்னாடி போனா.
நான் பெண்டோட தான் சொன்னாரு.
நான் பெண்டுன்னாங்களா? ஃபர்ஸ்ட் ஷீட் எடுத்துன்னு வந்தாங்க. அது வந்து பெண்டு ஷீட் இல்ல, அதனால ரெண்டாவது எடுத்துட்டு வராங்க. ஸ்ரீவாணி பூங்கா கிட்டுன்னு போனோம் வாடின்ட்டு இப்படி முடிய பூச்சின்னு நிக்கிறா.
சரிங்க.
நம்மளும் வீடு கட்ட போறோம்ல, நாங்களும் வீடு கட்ட போறோங்க. சின்ன வீடு கட்டுறோம். இந்த அமௌண்ட் எங்களுக்கு அதிகம்தான். தலைவர் பாருங்க உள்ள வேலை கம்பீரமா உட்காந்துருக்கிறாரு. தலை அப்படியே ஒரு ஹாய் சொல்லு தலை. டான்ஸ் ஆடினுக்கிறாரு.
லதா ஸ்ரீவாணி சொல்லுவாங்க, ஹாய் சொல்லாம.
ஆ சரிம்மா, ஹாய் சொல்லுமா, ஹாய் சொல்லுங்க. ஹாய். போலாம் போலாம்.
என்னவா பிஸ்கட் வாங்கி தட்டா?
நீ வாமா. வானாவா வானாவா.
பிஸ்கட் வாங்கி தட்டா?
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வீடு கட்டுறதுக்கு வந்து தேவையான மெட்டீரியல்லாம் வாங்கியாச்சு. எல்லாம் முடிஞ்சுது. இப்போ என்னடானா வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் இறக்கிட்டு அதுக்கப்புறம் நாளைக்கு வந்து வீடு கட்டுறதுக்கு அங்கே வீட்டாண்டே இருக்க அண்ணாவை தான் கூப்பிடணும். என்ன ஒன்று ஒரு மனசு ஒரு கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா வந்து நம்ம கல்யாணம் ஆகி நம்ம வந்து 6 வருஷமாக ஒன்றா இருந்து இப்போ தனியாக போகிறது வந்து கொஞ்சம் சோகமாகவும் இருக்குது, கஷ்டமாகவும் இருக்குது. என்ன பண்ணுறதுனே தெரியல. இது வந்து அவங்க கெட்ட நேரமோ இல்லை எங்கள் கெட்ட நேரமோ தெரியல. நாங்கள் வந்து தனியாக போகிறது. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டுக்கு போகலாம். ஏன்னா டைம் ஆயிடுச்சு. ஏன்னா பாப்பாவும் இருக்காங்க. அவளும் வந்து தனியாக போக மாட்டேன்ட்டு அவளும் அழுதுட்டு இருக்கா. எனக்கும் வந்து அழுகையாக தான் இருக்குது, மனசே கஷ்டமாக இருக்குது. அஷ்ட அஷ்ட சாரி கேட்குற.
அப்பாக்கு அப்பாக்கு சாப்பாடு
ஆயா
அம்மாவா அப்பாவா
நான் வேற என்ன அறிகிறேன், வாங்கிக்கிறியா?
அப்பாவா வாங்கி.
நான் தான் நான் அறிகிறேன். நீ இருக்கிறிய வல கொட்டாயா சும்மா நடக்கிறிய, நீ இருக்கிறிய வல கொட்டாயா சும்மா நடக்கிறிய கவலை கட்டாயா, மச்சான் வாங்கி நிக்கிறிய பஞ்சு மிட்டாயா, ஆஹா பஞ்சு மிட்டாயா. ஐயோ அடிக்கூடாது,
ஏய் கோல்டன் ஸ்பேரோ என் நெஞ்சில ஆரோ, நீ இல்லாத லைஃப் என் லைஃப்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடு கட்டுறதுக்கு வந்து கொஞ்சம் பொருளெல்லாம் வாங்கணும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஷீட்டு பழுப்பு தான் வாங்கணும். வாங்கியாச்சு, பத்திரமா வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்க, இந்த சின்ன ஆட்டோவில் எவ்வளோ பெரிய பழுப்பு பாருங்க, எவ்வளோ லென்த்து பழுப்பு ஏற்றிட்டு வந்திருக்கோம் பாருங்க. அவ்வளோ சேஃப்டியாக வந்து அண்ணன் நம்மளை கூட்டிகிட்டு வந்திருக்காரு. இங்கே ஸ்ரீஹரி பாப்பா இங்கே விளான்னு இருக்கா, அதான் வரமாட்டேன்றேன். நல்லபடியா டைம் ஆயிடுச்சுங்க. ஏன்னா பாப்பாவும் கூட்டிகிட்டு போய் பூங்கால கொஞ்ச நேரம் விளையாட வச்சுட்டு வந்தோம். அதனால டைம் ஆயிடுச்சு வந்ததுக்கு. இறக்கிட்டோம்னா நாளைக்கு காலைல. சரி, நான் ஏன்னா அண்ணன் தான் வந்து கழட்டிட்டு இருக்காங்க, கூட யாரும் இல்லை, அவர் ஒண்டி தான் கழட்டி விட்டுட்டு வச்சுட்டு இருக்காரு.
சரி வா வா, பேசுறது நீ அவருக்கு ஹெல்ப் பண்ணு வா, அப்படி வா.
ஒன்று வேணாம் வேணாமா, இரு இரு.
நீ வா வா, ஹெல்ப் பண்ண அப்படியே.
வேணாம் வேணாம் வேணாம், நீ கை வைக்காதே, நான் கோணி வச்சு எடுத்துக்கிறோம். கையில ஆயிடும்.
வானா வானா, அவளே சைட் ஒன்றும் பிரச்சனை. ஒரு ரெண்டு பழுப்பு எடுத்துன்னு போட்டா அப்புறம் பார்த்துக்கலாம்.
இருமா அம்மா, நீ
யாரால முடியாது, என்னையா தூக்குறா.
ஐயா நான் சொல்றது கறி பூசிங்கம்மா.
ஃபர்ஸ்ட் நிக்க வைக்கிட்டானா கழட்டுறீங்கல்ல, கீழே சொல்லிட்டு வந்து உயாது
இந்த வர
எப்படியோ வரும் லலிதா, ஸ்வைங்கின்னு வந்துடணுமா?
பயந்து வந்து உயும்.
ம் ஒரு கோணி ஒரு கோணி மட்டும்.
ஆமா, ஏன்னா இதுல அந்த ஆயில் பூசி வச்சிருக்காங்க.
வெயிட்டுமா?
போதுமாண்ணா?
ம், இன்னும் கொஞ்சம் தூக்கலாம்.
தூக்குவா.
தூக்கி கீழே வச்சிருந்தோமா?
ஆ, தூக்கின்னு போயிடலாம் அப்படியே திருப்பி. ஆ, போமா போமா, முடியுமா?
வாங்க வாங்க. முடியாதுன்னு சொல்லக்கூடாதுல்ல, நம்மளால முடிஞ்சா செஞ்சிடணும். வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், இதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் எங்க மாமாவை சேரும்.
தலை சேரும்.
மூச்சு வா. ஸ்ரீவாணி பாருங்க, வர்ணி நின்று டான்ஸ் ஆடிருக்கா. ஃபுல்லா எல்லாம் ஆயில் ஆயிடுச்சுங்க. காதா பாதாவா? சுத்தி.
கதாம் பத்தம்.
என்னடா டேய் கிச்சா பையா அப்படிலாம் பண்றீங்க, என்னடா? இது வெயிட்டா?
வெயிட்டு.
இது எப்படி நான் பின்னாடி பக்கம் இருக்குமா? ஒரே செகண்ட். ஏன்னா குரு சொல்றதை கேட்கணும் இல்லைங்களா, அதனால அண்ணன் சொல்ற மாதிரி தங்கச்சி செய்யணும்.
எடுக்கிறாரு.
அப்படியே முன், அப்படியே முன்னேற்றுமா.
தூக்கானா?
ஆ, முன்ன வந்துரு.
தூக்கு தூக்கு தூக்குல.
தூக்கல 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 தூக்கல.
ஆ போகலாம். பார்த்துமா, பிளேடு மாதிரி இருக்கும். அப்படியே போ.
பகு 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 பாகு பல்லி.
கிராஸ் பண்ணு. அப்பலாம் எந்த பக்கம் திருப்பற சொல்லிட்டு திருப்புமா. கை
நான் நீயே சொல்ல எப்படி திருப்பிட்டு இருண்ணா இருண்ணா அப்ப இருண்ணா.
இப்படி எப்படியே தான், இப்படியே தான். கீழே வச்சிரு, கீழே வச்சிரு. அழுத்தம் கீழே நீ வை, நீ வச்சிரு, விட்டுரு, நீ விட்டுருமா.
ம் இருண்ணா, எப்படி நான் இன்னும் வந்து இது பண்ண முடியும்?
ஓகே, படு வச்சா கொஞ்சம் நல்லா இருக்கும், பெண்டாக வரும். அப்படியே கட்டுமா?
ஓகே, நல்லா இப்படியே வச்சிடலாம்னா.
அப்படியே கட்டும். ஒன்று காலைல எடுத்து செய்ய போகிறது தானே.
ஆ சரி, காலையில் எடுத்து இங்கேருந்து இவ்வளோ தள்ளு வந்துடுறேன்னா எவ்வளோ தூரம் வரும் இது?
வருமா வருமா வரும். இதில் ஜாயின் பண்ணி போட போறீங்களா?
இல்லை இதில் இல்லைண்ணா, இப்போ நான் ஒரு கால் இங்கே வைக்கலான்னு இருக்கோம்.
சரி,
இங்கே ஒரு கால் ப்ளஸ் அங்கே ஒரு கால். ஆ ஆமாம், இது இங்கே கீழே தான், இதுக்கு மேலே வேணாம்.
இது ஜாயிண்ட் வருமா? சரி சரி
ஏன்னா எதனா எத்தனை வந்து உள்ளே வச்சிச்சுன்னா கூட தெரியாது நம்மளுக்கு.
சரி.
ஓகேவா? இறக்கி வச்சுப்பா. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே ஷீட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பழுப்பெல்லாம் இறக்கி முடிச்சாச்சு. இப்போ வந்து நம்ம பெரிய லக்கேஜின்னு சொல்ல முடியாது, எங்கள் கொலசாமின்னு சொல்லலாம் அவரை.
இப்போ வந்து பெரிய லக்கேஜ் எடுத்து போயிடுதா.
அப்பா தூக்கின்னு போயிடலாமா உள்ள? வானா, மதியம் ஆட்டோவில் போனோமா? அவ ஆட்டோன்னா என்னதான் பண்ணாரோ குணானா தெரியல. குணா மாமா கூடயே சுத்தின்னு இருக்கிறேன்றா. நீ போயிடுறியா மாமா கூட? நீ போயிட்டு, நானும் அப்பா வீட்டுக்கு போறேன்.
ம், நம்ம போகலாம், வீட்டுக்கு போகலாம்.
நீ போயிட்டு, அங்க அத்தை அண்ணாலாங்கிறாங்க போ.
ஊஞ்சல் விளையாடலாம்.